ஒரு கப்பு ரவை இருக்கா வீட்டில்? அப்படின்னா கண்டிப்பாக இந்த குழி பணியாரத்தை ட்ரை பண்ணலாம். ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. Welcome to Maazeena cooks channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரொம்ப சாஃப்டான ஒரு ரவை குழி பணியாரம் அடிக்கடி எங்கள் வீட்டில் செய்கிறது. இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இது செய்கிறதுக்கு வந்து மெயினாக என்ன வேணும்னா வெல்லம். இதுக்கு வந்து வெல்லம் வந்து நான் இன்றைக்கி ஒரு 3/4 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு 3/4 கப்பு தண்ணி வச்சு நல்லா வெல்லம் தண்ணியும் கொதிச்சா போதும். நல்லா கொதிச்சிட்ட பின்னாடி இதை வந்து என்ன செய்யலாம்னா நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இது நல்லா ஃபில்ட்ரு பண்ணி வச்சிட்ட பின்னாடி ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப்பு ரவை, அதோட 3 ஏலக்காய் போட்டுட்டு எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக வந்து கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். அதோட அரை கப்பு கோதுமை மாவு. ஒரு கப்பு ரவை எடுத்தோம்னா அரை கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அதோட ஒரு பிஞ்சு சால்ட்டையும் போட்டுட்டு இப்போ நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா இந்த வெல்லம் தண்ணி, அதை நல்லா இதோட சேர்த்துக்கலாம். வெல்லம் தண்ணி நல்லா கொஞ்சம் ஆறிட்ட பின்னாடி இதெல்லாம் செய்யுங்க. அதோட மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து இது இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி தான் இருக்கும். ஸோ ஒரு மிக்சிங் பவுலில் இதை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு குட்டி ஜார் எடுத்துகிட்டு அதோட வந்து ஒரு 1/4 கப்பு வந்து பீசஸ் பண்ண தேங்காய் பீசஸ், ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் போட்டு இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதோட ஒரு சுற்றி சுற்றிட்டு வந்துட்டு இதோட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு வாழைப்பழம் ஒன்று எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த பழமாக இருக்கட்டும், அது மாதிரி எடுத்துக்கோங்க. அதையும் மிக்சி ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் இப்போ கலந்த உடனே நம்மளுக்கு வந்து கன்சிஸ்டன்சி திக்காக இருக்கு இல்லையா? ஸோ வந்து காய்ச்சி ஆற வச்சா பால் எடுத்துப்போங்க. அது ஒரு 1/4 கப்பு. இது 1/4 கப்பு பால் வந்து ஊற்றிட்டோம். நம்மளுக்கு கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் திக்காக தான் இருக்குது. ஸோ மறுபடியும் 1/4 கப்பு வந்து தண்ணி. நீங்கள் முழுசாக வந்து தண்ணியும் ஊற்றிக்கிறலாம், அப்படியே முழுசாக பாலையும் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி பாலும் தண்ணியும் கலந்து இது பண்ணியிருக்கேன். அதோட ஆப்ப சோடா, பேக்கிங் சோடா வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா கலந்துக்கலாம். இப்போ இதெல்லாத்தையும் கலந்துட்டு என்ன செய்யலாம்னா மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு அது நல்லா வந்து ஊறட்டும். அதோட குழிப்பணியாரம் கல் இருக்கு இல்லையா, அதை எடுத்துகிட்டு ஒரு 2 ஸ்பூனு கீ எடுத்துக்கிட்டு நெய் எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய், ரீஃபண்ட் ஆயில் எடுத்துட்டேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா குழிகள்லையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ மாவை வந்து அந்த குழிகளில் ஊற்றிக்கிறலாம். ஒரு முக்கால் பாகத்துக்கு ஊற்றினா போதும், ஃபுல்லாக ஊற்ற வேணாம், நெறிஞ்சாப்பில் வந்துடும். உங்களுக்கு கன்சிஸ்டன்சி இது மாதிரி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து இந்த ரவை பணியாரம் வந்து சாஃப்டாக வரும், இல்லாட்டிக்கு ஹார்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா லோ டு மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு சட்டுன்னு வந்து கலர் சேஞ்ச் ஆயிரும், ஆனால் வேகாமல் இருக்கும் உள்ளக்க. அதனால நல்லா வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை அப்படியே திருப்பி விட்டுக்கிறலாம். மேலே பபிள்ஸ் வந்துட்டு ஒரு பக்கம் வெந்துட்ட பின்னாடி மறுபக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. இப்படி நல்லா கலர்ஃபுல்லாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். வீட்டுக்கு திடீர்னு யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாங்க, இல்லாட்டி குழந்தைங்க வந்து எதாவது சாப்பிட்ணுன்னு கேட்டாங்கன்னா இது மாதிரி நம்ம வீட்டிலேயே இருக்கவே இருக்கும் ரவை கோதுமை. ஸோ இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதெல்லாம் நல்லா முழுமையாக வெந்துட்ட பின்னாடி எடுத்துக்கலாம். எனக்கு இந்த மாவுக்கு வந்து கரெக்டாக 31 குழிப்பணியாரம் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப பிடிச்சா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணி விடுங்க. சாஃப்ட் அண்ட் டேஸ்டியான குழிப்பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. Okay friends, thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.